தேவனுடைய நாமத்துக்கு துதியும் கனமும் சோஸ்திரமும் உண்டாவதாக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 298வது வேத வினாடி பகுதியிலே சங்கீதத்தில் ஒரு வசனம் என்ற தலைப்பின் கீழாக கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கான பதிலை அடியேன் சொல்லிவிடுகிறேன். முதலாவது கேள்வி, அதற்கான பதில், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். சங்கீதம் 65:2. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, க க நீ நோ. அதுக்கு சங்கீதம் 34:15 கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்ற வசனம் அதற்கான விடை. மூன்றாவது கேள்வி, அ த சி உ மு. சங்கீதம் 91:4 அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். நான்காவது கேள்விக்கான விடை சங்கீதம் 119:165 உமது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஐந்தாவது கேள்வி, உ பி சே ஏ போ. சங்கீதம் 143:10 உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். ஆறாவது கேள்வி, உ அ ச உ அ சு இ. சங்கீதம் 122:7 உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஏழாவது கேள்வி, க ப பே சி ஆ. சங்கீதம் 115:13 கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். எட்டாவது கேள்வி, து பா உ அ வி. அதற்கான விடை சங்கீதம் 19:13 இருக்கிறது. துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும். ஒன்பதாவது கேள்வி, க ப ம அ ப அ. சங்கீதம் 116:15 விடை இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது என்று அங்கே வாசிக்கலாம். பத்தாவது கேள்வி, க ஏ ஏ மு வை. சங்கீதம் 16:8 வாசிக்கிறோம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அப்படிங்கிற வசனம் அங்கே இருக்கிறது. அவர் என் வலது பார்த்து இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று அந்த வசனம் முடிவதை நம்ம பார்க்குறோம். ஓகே, 299வது வேத வினாடிக்கு செல்வோம். ரெண்டெழுத்து பொருட்கள். ரெண்டெழுத்து பொருட்கள், அதாவது வேதாகமத்தில் உள்ள ஒரு பொருளினுடைய வார்த்தையின் இரண்டாவது எழுத்தை நான் குறிப்பிட்டிருப்பேன். சரிங்களா? ரெண்டு எழுத்து பொருளினுடைய ரெண்டாவது எழுத்தை நான் குறிப்பிட்டிருப்பேன். நீங்கள் அது என்ன பொருள் அப்படிங்கிறத கண்டுபிடித்து அந்த பொருளுக்கு சம்பந்தமான ஒரு நபரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதோடு வசன மையத்தை கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் ஒன்றை சொல்கிறேனே, நீ என்று சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? ரெண்டாவது எழுத்து நீ.
மூன்று சுழி நீ. அப்போ நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆணி அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. ஆணி அப்படிங்கிற வார்த்தையை கண்டுபிடிப்பீங்க. அந்த ஆணிக்கு சம்பந்தமான ஒரு நபரை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதோடு சேர்ந்து வேதாகமத்தில் உள்ள ஒரு வசனத்து ஆதாரத்தை கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? ஓகே, இப்படி தான் கேள்விகள் அமைய போகிறது. முதலாவது கேள்வி ஒரு பொருளினுடைய இரண்டாவது எழுத்து. சரிங்களா? டு டு எல்லாமே ரெண்டு எழுத்து பொருள் தான். டு என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருளை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது எப்படின்னா, இப்போ பாருங்க, இப்போ ஆணிகள் அப்படின்னு சொல்லி இருந்துன்னு சொன்னால், நான் எடுத்துக்காட்டு கேள்வி சொன்னோம் பார்த்தீங்களா, ஆணிகள் அப்படின்னு சொன்னால் ஆணி அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் முடிவற்ற வார்த்தைகளை எடுக்கக்கூடாது. முடிவற்ற வார்த்தைகளை எடுக்கக்கூடாது. நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அது நிச்சயமாக ஒரு பொருளாகத்தான் இருக்க வேண்டும். ஓகே, டூ என முடியும் ரெண்டு எழுத்து பொருள் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடித்து அதுக்கு சம்பந்தப்பட்ட நபர், ஒரு வசன மையத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ரெண்டாவது கேள்வி, லை என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், லை என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், இயற்கை சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபர், ஒரு வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாவது கேள்வி, இல் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், இல் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், அதற்கு சம்பந்தப்பட்ட நபர், ஒரு வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். நான்காவது கேள்வி, நை என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், அதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபர், ஒரு வசனம் கண்டுபிடிக்க வேண்டும். ஐந்தாவது கேள்வி, டி என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், வசன மையம், ஒரு நபர். ஆறாவது கேள்வி, உ என்ற எழுத்திலே முடியும் ஒரு பெயர், அதோடு சேர்ந்து ஒரு நபர், ஒரு வசனம் கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்தது டை என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், அதோடு வசனம், ஒரு நபர். எட்டாவது கேள்வி, இல் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், இல் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், அது சம்பந்தப்பட்ட நபர், ஒரு வசனம். ஒன்பதாவது கேள்வி, லை என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், அதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபர், ஒரு வசனம். கடைசி கேள்வி, இல் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள், இல் என்ற எழுத்திலே முடியும் ஒரு பொருள். சரிங்களா? அதுக்கான வசன ஆதாரம் மற்றும் ஒரு நபரை கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் விடையளித்து நாளை மாலை 6 மணிக்குள் அனுப்புங்கள். எல்லா கேள்விகளுக்கும் ஒரே ஒரு பதிலை மாத்திரம் அனுப்புங்கள். அப்பொழுது நான் திருத்துவதற்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண். பங்கு பெறுகிறவர்களுக்கு கண்டிப்பாக மதிப்பெண். ஆனால் அது சம்மந்தப்பட்டிருக்கணும். நீங்கள் எழுதுறது வந்து சம்மந்தப்பட்டிருக்கணும். சம்மந்தம் இல்லாமல் ஏதோ ஒன்று எழுதக்கூடாது. ஆகவே நீங்கள் உற்சாகமாய் கலந்து கொள்ளுங்கள். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். உங்களுக்கு இப்பொழுது ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒவ்வொரு கேள்விகளுக்கான அந்த எழுத்துக்களை போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் கண்டுபிடித்து விடை அனுப்புங்கள். நன்றி.